அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ப்ரெட்டை வச்சு கயிறு கட்டி கோலா உருண்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேவையான பொருள் பார்த்துக்கலாம். ப்ரெட்டு 10 ப்ரெட்டு எடுத்து வச்சுருக்கேன். 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகாத்தூள் அரை ஸ்பூனு, சோம்பு அரை ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரை ஸ்பூனு எடுத்து வச்சுருக்கேன். மல்லித்தழை கருவேப்பிலை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ப்ரெட்டெல்லாம் மிக்சி ஜாரில் இதை பிச்சு போட்டு அரைச்சிக்கிடலாம். இதை அரைச்சி எடுத்துக்கிறேன். ப்ரெட்டை இது மாதிரி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கிறணும். வெங்காயம் மிக்சி ஜாரில் ஓட்டி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கலாம். பொட்டுக்கடலை கொஞ்சம் எடுத்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறேன். மிளகாத்தூள், சோம்பு கொஞ்சம், மஞ்சத்தூள் கொஞ்சம், கரம் மசாலா கொஞ்சம், மல்லித்தழை கருவேப்பிலை போட்டுக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். நம்ம எல்லாத்தையும் இப்போ பிணைஞ்சிக்கிடலாம். தண்ணி லைட்டாக தெளிச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம உருட்டி போட்டு எண்ணெயில் போட்டு எடுத்துக்கலாம். இதை உருட்டி எடுத்து இப்போ இந்த வாழை நாரை வச்சு இது மாதிரி நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். பொரித்து எடுத்துக்கலாம். எடுத்துக்கிறேன். கயிறு கட்டி கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. புரட்டாசி மாதங்கிறனால இந்து சகோதரர்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க நான்வெஜ்ஜு. அதனால் அவங்களுக்காக ப்ரெட்டை வச்சு வெஜ்ஜில் செஞ்சுருக்குறோம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.